அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை சனிக்கிழமையோடு தேய்பிறை ஏகாதேசி வருகிறது. பெருமாளுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், கடன் தீர்ந்து செல்வம் பெருகும்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம வாங்கி கொடுக்க வேண்டும், இந்த தேய்பிறை ஏகாதேசியில பெருமாளை நாம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, பொதுவாக சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதுல தேய்பிறை ஏகாதேசியும் நாளை நாளைக்கு வந்து சேர்ந்து வருது. அப்ப இப்பேற்பட்ட பெருமாளுக்கு உகந்த நாளிலேயே இந்த ஏகாதேசி வருவது அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு நாளாக பார்க்கப்படக்கூடியது. ஏகாதேசி விரதம் இருந்து நாம வழிபட்டோம் அப்படின்றா நம்மளுக்கு கடைசி காலத்துல வைகுண்டத்துல மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏகாதசி விரதம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்னையில இருந்தே ஸ்டார்ட் ஆயிடும். இரவு நேரம் நாம தூங்க செல்வதற்கு முன்பாக நம்ம உணவுகள் உட்கொள்ளாமல் வெறும் ஒரு டம்ளர் பால், இல்லைன்னா ரெண்டு வாழைப்பழம், ஒரு ஆப்பிள், அது மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொண்டு மறுநாள் சனிக்கிழமை காலையில எழுந்திருச்சு அதிகாலையிலேயே குளிச்சுட்டு உங்களுடைய விரதத்தை நீங்க ஆரம்பிச்சிடணுங்க. அன்றைய நாள் முழுவதும் நீங்க உபவாசமாக இருந்து கொள்ளலாம். துளசி தீர்த்தத்தை நீங்க எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாம், தவறு கிடையாது. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில பெருமாள் படத்திற்கு முன்பாக தீபம் ஏத்தி வச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய், அகத்திக்கீரை இதெல்லாம் செஞ்சு நீங்க வந்து நெய்வேத்தியமாக பெருமாளுக்கு வச்சுட்டு அதுலேயே நீங்களும் வந்து விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ளலாம். அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த நெய்வேத்தியமாக வச்சிருக்கக்கூடிய அந்த பிரசாதத்திலேயே நீங்க விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது இருக்கணும். ஏகாதசி அன்று நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, உங்க வீட்டுல எந்த பெருமாள் படம் இருந்தாலும் சரிங்க, அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. துளசி இலைகளை நாளைய தினம் பறிக்க கூடாது. பொதுவாகவே சனிக்கிழமை நாட்கள்ல, ஏகாதசி நாட்கள்ல நம்ம துளசி இலை வந்து பறிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். அதனால இன்னைக்கே நீங்க துளசி இலைகளை வந்து தேவையான அளவு பறிச்சு வச்சுக்கோங்க. நாளைக்கு உங்க கையாலேயே துளசி மாலை கட்டி நீங்க வந்து பெருமாளுக்கு சாத்தி வழிபாடுகள் வந்து செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீபம் நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே வந்து உணவு எடுத்துக்கொள்ள மாட்டோம். அப்ப என்ன பண்ணுங்கன்னா வெறும் பழங்கள் வைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. என்ன பழம் வேணாலும் வச்சுக்கலாம். வாழைப்பழம், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், மாதுளம்பழம் அப்படின்னு என்ன பழம் வேணாலும் வச்சுட்டு நீங்க வந்து அன்னைக்கு வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் உங்களுக்கு தெரிஞ்சா பாராயணம் பண்ணுங்க. எனக்கு சமஸ்கிருதம் அவ்வளவா வராது அப்படிங்கிறவங்க நீங்க வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாட விட்டு அதை கேட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைய நாள், அதாவது நாளைய தினம் ஏகாதேசி அன்று உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலைகள் சாத்தி விட்டுட்டு நீங்க அபிஷேகத்திற்கு இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ வளம் பெருகும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த மஞ்சள் பொடி இருக்குது பாத்தீங்களா, அதை வந்து நீங்க அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. இந்த மஞ்சள் பொடி கடனை தீர்க்கக்கூடியது. கடன் தீரணும் அப்படின்னா நம்ம கிட்ட பணம் கிடைக்கணும். இந்த மஞ்சள் தூள்ல வந்து இந்த மஞ்சள்ல வந்து நம்மளுக்கு மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அப்படி மங்களத்தின் சொரூபமாக பார்க்க படக்கூடிய இந்த மஞ்சளை நாளைய தினம் பெருமாளுக்கு அபிஷேகத்திற்கு நீங்க வாங்கி கொடுக்கும் பொழுது பெருமாளினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதோடு சேர்த்து கடன் பிரச்சனைகள் முற்றிலுமாக தீர்ந்து செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். அதுவும் நாளைய தினம் சனிக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த ஏகாதேசி வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து கொடுக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கற்கண்டு. இந்த குட்டி குட்டி கற்கண்டு இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து ஒரு பத்து ரூபாய் தான் அந்த பாக்கெட்டு, அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் இருக்கும். அது நீங்க வாங்கி கொண்டு போய் பெருமாள் கோவிலுக்கு கொடுங்க. கொடுத்துட்டு இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு பெருமாள் அப்படியே பாதத்துல இருந்து மேல வரைக்கும் சேவிச்சுட்டு நீங்க வந்து அங்க இருக்கக்கூடிய துளசி தீர்த்தங்கள் கொடுப்பாங்க, குடிச்சுக்கலாம். துளசி இலைகள் பிரசாதமாக கொடுக்கப்படும். அந்த இலைகளை வாங்கிட்டு வந்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சீங்க அப்படின்னா அந்த இடத்தில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கண்டிப்பா நாளைய தினத்துல வரக்கூடிய சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த ஏகாதேசிய எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. பொதுவாக சனிக்கிழமையே பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். அதுலேயே நம்மளுக்கு தேய்பிறை ஏகாதேசி அப்படிங்கிறது வருது. பெருமாளுக்குரிய இந்த இரண்டு விசேஷங்களும் ஒரு நாளில் வருவது நம்மளுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த நாள்ல பெருமாளை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் கேட்ட அனைத்தையும் பெருமாள் கொடுப்பார். பொதுவாகவே நாம பெருமாளை எதுக்கு வழிபாடு செய்வோம்? செல்வம் பெருகணும், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நம் வாழ்க்கையில் நிலைத்து இருக்க வேண்டும் அப்படின்னு பெருமாளை நாம வழிபாடு செய்வோம் இல்லைங்களா?
ரொம்ப கடவுள்கள்லேயே ரொம்ப வசதியான கடவுள் அப்படின்னா நம்ம பெருமாளைத்தான் சொல்லுவோம். அதனால பெருமாளே, நீதான் எனக்கு எல்லா விதங்கள்லையும் உதவியாக இருந்து என் வீட்டில் செல்வம், பணம், பொன் பொருள் சேர்க்கை ஏற்பட வேண்டும் அப்படின்னு பெருமாளை நினைத்து மனதார பிரார்த்தனை வந்து நீங்க செஞ்சுக்கணும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஏகாதேசி விரதம் இருக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்று இரவிலிருந்தே நீங்க உணவு எடுத்துக்கொள்ள கூடாது. நாளை முழுவதுமாக உபவாசமாக இருக்க வேண்டும். பொதுவாகவே விரதம் அப்படின்னா காலையில விரதத்தை ஆரம்பிச்சுட்டு மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வழிபாட்டை முடித்து விட்டு நம்ம விரதத்தையும் நிறைவு செய்து கொள்வோம். ஆனால் இந்த ஏகாதேசி விரதம் மட்டும் அப்படி கிடையாது. இதுல சூட்சமம் என்ன அப்படின்னா, சனிக்கிழமையில நம்மளுக்கு ஏகாதேசி வருவது ரொம்ப சிறப்பு. அப்ப நீங்க வெள்ளிக்கிழமை இரவு உணவை எடுத்துக்கொள்ளாமல் பால், பழம் அது மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை முழுவதும் எந்த உணவையும் எடுத்துக்கொள்ளாமல் தண்ணீர் மட்டும் எவ்வளவு வேண்டுமானாலும் குடித்து கொள்ளலாம். தண்ணீருக்கு எந்த தோஷமும் கிடையாது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க நாள் முழுவதும் விரதம் இருந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக என்ன உங்களால செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சு தீபம் ஏற்றி பெருமாளை வழிபட்ட பிறகு அந்த நெய்வேத்தியத்திலேயே நீங்க பிரசாதமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இப்போ உங்களுக்கு தெளிவான ஒரு வீடியோவா இது இருக்கும்னு நினைக்கிறேன். விரதம் அப்படின்னா இப்படித்தான் இருக்க வேண்டும். சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா காலையில சாப்பிடாம விரதம் இருக்கிறாங்க, மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வழிபாடை முடிச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இது ஏகாதேசி விரதம் இருந்ததற்கு அர்த்தமே கிடையாதுங்க. முதல் நாள் இரவு உணவு உட்கொள்ளாமல் சனிக்கிழமை முழுவதும் விரதம் இருந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில நம்ம உணவு உட்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதிலேயும் இந்த மஞ்சள் தூள் வந்து நீங்க அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.